குழம்புக்கான மல்லித்தூள் எப்படி நம்ம செய்கிறதுங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நீங்கள் குழம்பெல்லாம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மாதிரி செய்கிறதுக்கு எப்படின்னு பார்ப்போம். 1 கிலோ மல்லி வாங்கிக்கோங்க. அதை 4 தடவையாக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வறுத்து எடுக்கணும். ரொம்ப வறுக்கக்கூடாது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் அந்த சூடு தெரியணும். சூடு தெரியலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு நீங்கள் தொட்டு பாருங்கள். கையில் நல்லா சூடு படுற அளவுக்கு வறுத்துட்டிங்கன்னா போதும். ரொம்ப கருகெல்லாம் வறுத்துறாதீங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். இப்போ 1 டம்ளர் ஜீரகம் போட்டிருக்கிறேன். இது 100 கிராம் ஜீரகம். இந்த 100 கிராம் ஜீரகத்தை அதையும் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. லேசாக பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் இந்த மல்லி கூட சேர்த்துருங்க. அடுத்தது 1 டம்ளர் கடலைப்பருப்பு. இது ஒரு 1/4 கிலோ கிட்ட இருக்கும். இந்த கடலைப்பருப்பு வாசனை வர்ற அளவுக்கு அதையும் வறுத்து எடுத்துக்கணும். லேசாக செவக்கும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வாசனை நல்லா தெரியும். அந்த ஸ்டேஜில் வறுத்து அதையும் அந்த மல்லி கூடையும் ஜீரகத்து கூடையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 1 டம்ளர் பச்சரிசி, இதுவும் 250 ml cup தான். அதில் 1 கப் எடுத்து இந்த மாதிரி அதையும் வறுங்க. எந்த அளவுக்கு வறுக்கணும்னா நல்லா பொரிஞ்சு வரணும். அது ஒயிட்டாக இருக்கும், அதே சமயத்தில் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வறுத்து எடுத்து இதையும் இந்த மல்லி கூட சேர்த்துருங்க. இது கூட நீ அடுத்து நம்ம சேர்க்க போகிறது ஒரு கைப்பிடி அளவு மிளகு. இந்த மிளகை வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது. லேசாக வாசனை வந்த உடனேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அது வெடிச்சது அப்படின்னாக்கா ஒரு மாதிரி மருந்து வாசனையாட்டம் வந்துடும். அதனால் லேசாக வறுத்து வாசனை வந்தோடனே அதையும் ஆஃப் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவு. இதெல்லாம் 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் இந்த வெந்தயமும் மிளகும். அந்த அளவு போட்டுக்கோங்க. போட்டு இது செவந்த உடனே அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகா வத்தல் வந்து நான் 1 கிலோவுக்கு 1/4 கிலோ போட்டிருக்கேன். கூட காரம் வேணும்னா நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். அதை நல்லா காய வச்சு அதையும் போட்டுக்கோங்க. வறுத்திங்கன்னா உங்களுக்கு நெடி ரொம்ப அடிக்கும். அதனால் நல்லா காய வச்சு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மெஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்லா பவுடராக கிடச்சிரும். இதை நீங்கள் வந்து எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம். மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் இதே மசாலாவை சேர்த்துக்கலாம். மற்ற வாசனைக்கு நம்ம மாற்றக்கூடிய Ingredients எல்லாம் மாற்றி செஞ்சிங்கன்னா இது ரொம்ப குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். செய்து பாருங்கள்.